மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வெறும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை குழு அட்டகாசம். கடவுச்சீட்டுகள் தொடர்பில் இறுதியில் வெளியான நற்செய்தி. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு, போக்குவரத்து சங்கங்கள் அதிரடி அறிவிப்பு. சஜித்தால் அனுரவை தோற்கடிக்க முடியாது, கடுமையாக விமர்சித்த ரணில். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் பிரச்சாரம். யாழ்ப்பாணத்தில் வீடு புகுந்து வாள்வெட்டு தாக்குதல். ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா யாருக்கு ஆதரவு? கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான அடையாளம் ஜனாதிபதி தேர்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கணவதை பகுதியில் இன்றிரவு வன்முறை கும்பல் ஒன்று வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது சிறுவர்கள், பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் ஊரவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கூறி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் கருத்து தெரிவிக்கையில், அவர் கொண்ட கும்பல் வன்முறைக்காக வந்த இருவர் வெளியே நின்ற நிலையில் நால்வர் கொண்ட கும்பல் உள்ளே வந்து எனது ஐந்து வயது மகளின் வயிற்றில் தாக்கினர். எனது சகோதரி பிள்ளைக்கு பாலூட்டிக் கொண்டிருந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடத்தினர். அத்துடன் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாதிக்கப்பட்ட எனது சகோதரன் மீதும் தாக்குதல் நடத்தினர். எனது மகனான சிறுவனது தொண்டையை பிடித்து திருகினர். இவ்வாறு அட்டகாசம் செய்ததுடன் வேலியின் தகரம் மற்றும் கதிரை என்பவற்றை உடைத்தனர். எமது மோட்டார் சைக்கிளையும் கீழே தள்ளி விழுத்தினர். பிள்ளைக்கு பால் கொடுக்கும் போது தாக்குதலுக்கு உள்ளான எனது சகோதரி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். எமக்கு இந்த அநீதி இழைத்தவர்களை வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் எமக்கான நீதிக்கு மேலதிகாரிகளை நாட வேண்டி ஏற்படும் என்றார். கடவுச்சீட்டு அச்சிடும் நிறுவனத்திற்கு ஒரு மாதத்திற்குள் சுமார் ஏழு லட்சத்து ஐம்பதினாயிரம் கடவுச்சீட்டுகளை வழங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். புதிய கடவுச்சீட்டு வழங்கும் முறையை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சியில் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்திய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு புதிய கடவுச்சீட்டு முறையை அறிமுகப்படுத்துவதில் தற்செயல் திட்டம் எதுவும் அரசாங்கத்திடம் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் அமைச்சரவையுடனான கலந்துரையாடலின் பின்னர் தற்போதைய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக குறைந்தது ஏழு லட்சத்து ஐம்பதினாயிரம் சாதாரண கடவுச்சீட்டுகளை அச்சிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு அச்சடிக்கும் நிறுவனத்திற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் அதனால் தான் இந்த தாமதத்தை எதிர்கொள்கின்றதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதுவரையில் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் நிலைமையை நிர்வகித்து வருகின்றதாகவும் ஒரு மாதத்திற்குள் சாதாரண கடவுச்சீட்டுகளை வழங்குமாறு நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த கூறியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கவுள்ளதாக நான்கு பிரதான போக்குவரத்து சங்கங்கள் அறிவித்துள்ளன. குறித்த விடயத்தை ரணிலுடனான நேற்றைய தின சந்திப்பின் போதே அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம், தேசிய முச்சக்கர வண்டி நிபுணத்துவ சங்கம், ஐக்கிய பயணிகள் போக்குவரத்து சேவை நிபுணர்கள் சங்கம், மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் கூட்டுறவு சங்கம் என்பன தற்போதைய ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வழங்கவுள்ளதாக அறிவித்துள்ளன. மேலும் பொருளாதார நெருக்கடியை அடுத்து கடனில் தவிக்கும் சாரதிகளின் கடனை மீளச் செலுத்துவதை மறுசீரமைக்க அரச வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகள் சந்தர்ப்பம் வழங்குவதாக ரணில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சஜித் பிரேமதாசாவால் ஒரு காலமும் அனுரகுமார திசநாயகவை தோற்கடிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை மகியங்கனையில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அனைத்து நாட்களிலும் நாடாளுமன்றத்தில் எழுந்துள்ள புறம் பேசிவிட்டு இரண்டு மூன்று நாட்களை வீணடித்துவிட்டு கடைசியில் என்ன நடந்தது? சிலர் நினைக்கின்றார்கள் சஜித்தால் முன்னோக்கி கடந்து செல்ல முடியும் என. ஆனால் சஜித்தால் முடியாது. அத்தோடு சஜித் செய்கின்ற முட்டாள்தனமான செயற்பாடுகளால் அவர் அனுரவிற்கு உதவி செய்வாராக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள பாரியநேத்திரன் வவுனியாவில் தனது பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டார். நேற்று தினம் வவுனியாவில் அமைந்துள்ள பண்டார வன்னியன் சிலைக்கு முன்பாக மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திவிட்டு தனது பிரச்சார பணிகளை ஆரம்பித்தார். இதன் பின்னர் வவுனியா இலுப்பையடி பகுதியில் உள்ள வீதியோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் தமது பிரச்சார செயற்பாட்டை முன்னெடுத்திருந்தார். இதேவேளை பிரச்சார நடவடிக்கைகளில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் துளசி, வவுனியா தாயகம் அமைப்பின் தலைவர் மாணிக்கம் ஜெகன் உட்பட பல ஆதரவாளர்களும் கலந்து கொண்டனர். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் நாடளாவிய ரீதியில் வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வீடொன்றுக்குள் புகுந்து குழுவினர் நடத்திய வாள்வெட்டு தாக்குதலில் இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தாவடி பகுதியில் கடந்த முதலாம் திகதி இரவு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாவடி தெற்கு பத்ரகாளி கோவில் பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் இரவு ஒன்பது முப்பது மணியளவில் உள்நுழைந்த மர்ம நபர்கள் இளைஞன் மீது வாள்வெட்டினை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவத்தில் இருபத்தி இரண்டு வயதான இளைஞன் கையில் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நான்கு பேர் கொண்ட குழுவே இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக பாதிக்கப்பட்ட இளைஞன் சுன்னாகம் காவல் நிலையத்தில் வழங்கிய முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னரும் கடந்த வருடம் குறித்த இளைஞன் மீது தாயார் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த வாள்வெட்டு தாக்குதல் ஏன் நடத்தப்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை தெரியவராத நிலையில் மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் குற்றத்தடுப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பல்வேறு வேட்பாளர்களுக்கு தான் ஆதரவளிக்கப் போவதாக பல்வேறு ஊடகங்களில் வெளியாகும் கருத்துக்கள் பொய்யானவை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்க தாம் தீர்மானிக்கவில்லை என அவர் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். தேர்தலில் போட்டியிடும் பல வேட்பாளர்கள் தன்னிடம் ஆதரவு கோரிய போதும் அதனை நிராகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள தேர்தலில் யாருக்கும் ஆதரவின்றி நடுநிலை வகிக்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்காகவும் அடையாளமாகவும் இந்த தேர்தல் இருக்கும் என தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். நமக்காக நாம் என்ற தேர்தல் பிரச்சார பணிக்காக ப அரியநேத்திரன் நேற்றைய தினம் வவுனியாவிற்கு விஜயம் செய்துள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் நல்ல உத்வேகத்துடன் இருக்கின்றனர். சங்கு சின்னத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்துவிட்டனர். கடந்த எட்டு ஜனாதிபதிகளாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் மற்றும் பல துன்பங்களை சந்தித்திருக்கின்றோம். இந்த தேர்தல் என்பது நான் வெற்றி பெறுவதற்கானதல்ல, இனம் வெற்றி பெற வேண்டும் என்பதுவே எனது இலக்கு. இனத்தின் அடையாளமாகவே நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். எனது சின்னத்துக்கு வாக்களிக்கும் ஒவ்வொருவரும் உங்களுக்கு நீங்களே வாக்களிப்பதாக அர்த்தம். கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்காகவும் அடையாளமாக இந்தியாவிற்கு ஒரு செய்தியினை சொல்லும் தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையினை வழங்க வேண்டும் என்று அரசையும் வலியுறுத்தும். கடந்த காலங்களில் பல போராட்டங்களை தமிழினம் கண்டுள்ளது. இது புல்லடி போடும் ஒரு போராட்டம். அனைவரும் இந்த பணியினை உறுதியுடன் செய்ய வேண்டும். கவும் இந்த தேர்தல் இருக்கும். இத்தேர்தலின் முடிவுகள் சர்வதேசத்தின் மனசாட்சியை நிச்சயம் உறுத்தும். எனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கடத்தொழிலாளர்கள் பிரச்சினை, விவசாயிகள் பிரச்சினை உள்ளடக்கப்பட்டிருந்தது. அது பிரதி எடுக்கப்படும் போது தற்செயலாகவே விடுபட்டுள்ளது. அந்த விடயங்கள் இறுதி பிரச்சுரத்தில் நிச்சயம் உள்ளடக்கப்படும். கடத்தொழிலாளர் பிரச்சினை என்பது பாரிய பிரச்சினை. அத்தோடு இந்தியாவை பகைப்பதற்கும் வெறுப்பதற்கும் அப்பால் இந்தியாவை அணைத்து கொண்டு கடத்தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். மேலும் தேர்தலின் பின்னரும் நான் இலங்கை தமிழரசு கட்சியுடன் மாத்திரமே பயணிப்பேன். அதில் மாற்று கருத்தில்லை. கட்சியால் என்னிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. சந்தர்ப்பம் வரும்போது அதற்கான விளக்கத்தினை அவர்களுக்கு வழங்குவேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.